வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு சூப்பர் லேண்ட் டீல் பார்க்க போறோம். இந்த நிலம் Coimbatore-ல Kalapatti யில் இருக்கு. இந்த இடம் S V P tech park, G school, அத்துடன் கோவன் ஃபார்ம் ஸ்டேக்கு நேர் எதிரில் இருக்கிற ஒரு பிரைம் Location. இது ஒரு வேளாண்மை நிலம், நல்ல சிவப்பு மண் லேண்ட். பூமியில போர் போட்டா நூற்றி ஐம்பது முதல் இருநூறு அடிக்குள்ள நல்ல தண்ணீர் வசதி கூட இருக்கு. அண்ட் இது மொத்தமாக நாற்பத்தொன்பது சென்ட் லேண்ட். அது ரெண்டு பாகமாக இருக்கு. ஒன்று இருபத்தி ஏழு சென்ட், இன்னொன்று இருபத்தி ரெண்டு சென்ட். நீங்கள் ஒரு லேண்ட் மட்டும் வாங்கலாம், இல்லை ரெண்டு லேண்டையும் சேர்த்து வாங்கலாம். அது உங்கள் விருப்பம். விலை ஒரு சென்ட்டுக்கு எட்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் தான். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளீன் அண்ட் கிளியர். ஒரே ஒரு கையெழுத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும். இது மட்டும் இல்லை, சிட்ரா ஏர்போர்ட்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தான். அண்ட் குறும்பாளையம்லேருந்து நான்கு கிலோமீட்டர், சரவணம்பட்டியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் மட்டுமே. இதோட இன்ஃபோசிஸ், பாஷ், டிலாய்ட் மாதிரி முக்கியமான ஐடி கம்பெனிகளும் அருகிலேயே இருக்குது. இது ஒரு விரைவாக வளரும் பகுதி. வீடு கட்டுறதுக்கும் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப சூட்டபிள். நீங்களும் நேரில் வந்து பாருங்கள். நல்ல காற்று, நல்ல சூழ்நிலை, நல்ல க்ரோத் ஏரியா. அண்ட் இப்போ தான் டைம், ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் வீடியோவில் தெரியிற திவாகர் கான்டாக்ட் டீட்டெயில்ஸுக்கு கால் பண்ணுங்கள். மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.